செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பாலுவாய் காண்பேனே. இன்றைய பதிவில் ஜூலை மாதத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இந்த ஜூலை மாதம் என்பது ஆனி மாதம் பிற்பகுதியிலும் ஆடி மாதம் முற்பகுதியிலும் வருகிறது. இந்த ஜூலை மாதம் என்பது மிக மிக உத்தமமான மாதம் என்றால், இந்த ஜூலை மாதம் என்பது இந்த ஆங்கில மாதத்தின் நடுப்பகுதியில் வருகிறது. மேலும் உத்தராயணம் தட்சிணாயனம் இரண்டும் சந்திக்கிற அந்த காலத்தில் வருகிறது. இந்த காலத்தில் வருகின்ற இந்த மாதத்திலே ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட நல்ல பலன்களையோ தீய பலன்களையோ கொடுக்கும் என்பதையும், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எப்படிப்பட்ட பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்பதையும் இனி விரிவாக காண்போம். புனர்பூசம் நாலாவது பாதம், பூசம் ஆயில்யம் இந்த நட்சத்திரங்களை பிறந்த கடகராசி என்பர்களே, கடகராசிலே பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் உங்கள் ராசிலேயே புதன் சஞ்சாரம் செய்கிறார். புதன் பொதுவாக புத்திசாலித்தனத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். நீங்கள் புத்திசாலித்தனமாக நிறைய யோசிப்பீர்கள், நிறைய செய்வீர்கள். ஆனால் மற்றவர்கள் நீங்கள் குதர்க்கமாக நடந்து கொள்வீர்கள் என்று அவச்சொல்லை கூறுவார்கள். ஆனால் கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. உங்களுடைய புத்திசாலித்தனம் நன்றாக வேலை செய்யும். அதன் மூலமாக நீங்கள் வெற்றியும் பெறுவீர்கள். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே செவ்வாயும் கேதும் இருக்கிறார்கள். ஆகவே குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலைகள் உருவாகும். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை வாங்குவதற்கு ஏற்ற மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. மேலும் வீடு மனை வாங்குவதற்காக முயற்சிகள் செய்யலாம். அதற்கு பார்வையிட செல்வதற்கும் இந்த மாதம் மிக மிக யோகமாக முன்னேற்றத்தை தருவதாக இருக்கிறது. இரண்டாம் இடத்திலே செவ்வாய் கேது இருப்பது சகோதர வழியில் உங்களுக்கு தனலாபம் காத்திருக்கிறது. சகோதரர்கள் உங்களுக்கு உறுதுணையாக நடந்து கொள்வார்கள். குழந்தைகள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். குழந்தைகளும் உங்களுக்கு உறுதுணையாக நடந்து கொள்வார்கள். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு புதன் உங்கள் ராசியிலே இருக்கிறார். சகோதர வழியிலும் பெரிய பிரச்சனை இருக்காது. சகோதரர்களும் உங்களுக்கு உறவை மேம்படுத்திக் கொள்வார்கள். மேலும் இளைய மூத்த சகோதரர்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமாக மூத்த சகோதரன் குடும்பத்திலே சுபகாரியங்கள் நடக்கும், சென்று விட்டு வருவீர்கள். அடுத்து உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திற்குரிய சுக்கிரன் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திலே இருக்கிறார். ஆகவே தாயின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தாயினால் உங்களுக்கு லாபம் கிடைக்கிறது. தாய் பேரிலே தொழில் செய்பவர்கள் நல்ல லாபத்தை அடைவார்கள். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்குரிய செவ்வாய் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருப்பது குழந்தைகளால் தனலாபம் காத்திருக்கிறது. பூர்வ புண்ணிய சொத்துக்கள் விரைவில் கிடைக்கும். ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் பேசி தீர்த்து கொள்வதற்கு ஏற்ற மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு குருவுடைய பார்வை இருக்கிறது. ஆகவே எதிரிகளை வெல்லக்கூடிய பரிபூர்ண ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். எப்படிப்பட்ட இன்டர்வியூக்கு போனாலும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். முதலில் தோல்வி ஏற்படுமோ என்ற பயம் இருக்கும். இரண்டாவது மூன்றாவது சுத்துக்களுக்கு பிறகு நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திற்குரிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். ஆகவே மனைவி உங்களுக்கு பாக்கியமாக செயல்படுவார்கள். மனைவியால் தனலாபம் இருக்கிறது. மனைவி உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வதனால் குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலைகள் உருவாகும். கணவன் மனைவிக்கு இருந்த பிரச்சனைகள் நீங்கும். மனைவியின் ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். 8ஆம் இடத்திலே ராகுவான் இருக்கிறார். ஆகவே இந்த மாதம் அவசியம் நீங்கள் நடைபயிற்சியை மேற்கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் இரத்த ஓட்டத்திலே பாதிப்பு வருவதற்கான வாய்ப்புகள் சிறு அளவிலே இருக்கிறது. பெரிய அளவிலே இல்லாவிட்டாலும் சிறு அளவிலே இருக்கிறது. ஆகவே நடைப்பயிற்சி நீங்கள் தினசரி மேற்கொள்வது மிகவும் சிறப்பானது. ஏனென்றால் இரத்த ஓட்டத்தை சீர்படுத்துவதற்கு நடைப்பயிற்சியை விட பெரிய ஒரு நன்மை வேறு எதிலும் கிடையாது. பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். ஆகவே தந்தைக்கு உடல் உபாதைகள், முக்கியமாக மூட்டு வலிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அவருடைய ஆரோக்கியத்தில் சிறிது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தொழில் ஸ்தானாபதி செவ்வாய் உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்தில் இருக்கிறார். நீங்கள் எந்த தொழில் செய்வர்களாக இருந்தாலும் நல்ல லாபத்தை அடைவீர்கள். முக்கியமாக தரகு வியாபாரம் செய்பவர்கள், அதாவது வீடு மனை விற்பனை வாங்குவது போன்ற தரகு வியாபாரம் செய்பவர்கள், மேலும் கமிஷன் ஏஜென்ட்டுகள் நல்ல லாபத்தை இந்த மாதம் அடைவார்கள் என்று எதிர்பார்க்கலாம். லாபஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பது எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும். முக்கியமாக தாய் வழியிலும் சொந்தங்கள் வழியிலும் உங்களுக்கு லாபம் ஏற்படும். நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு உதவிகள் செய்வார்கள். 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் சூரியன் குரு இருப்பது இந்த மாதம் தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள். நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். விரயஸ்தானத்தில் சூரியன் குரு இருப்பது சுப விரயங்கள் உங்கள் குடும்பத்தில் நிறைய நடக்கும். முக்கியமாக வீடு மனை வாங்குவதற்கு அல்லது ரிப்பேர் செய்வதற்காக முயற்சிகள் செய்யலாம். அதற்கான முயற்சிகளுக்கு நல்ல பண உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதம் கடகராசியிலே பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக புனர்பூசம் 4வது பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஜூலை 24 வரக்கூடிய ஜூலை 24 வியாழக்கிழமை என்று அமாவாசை அன்றைய தினம் பிண்ட பித்ரு யஜ்யம் என்று சொல்லக்கூடிய யஜ்யம் செய்வதற்கும், உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது தோஷங்கள், அதுவும் முக்கியமாக பித்ருக்கள் தோஷம் இருந்தால் அதற்குரிய பரிகாரங்கள் செய்வதற்கும் அந்த அமாவாசை அன்று, அதாவது புனர்பூசம் வியாழக்கிழமை கூடிய அந்த அமாவாசை அன்று தில ஹோமங்கள் செய்வதற்கும் தில தர்ப்பணங்கள் செய்வதற்கும் ஏற்ற தினம். மேலும் அன்றைய தினத்திலே முன்னோர்களுக்கு படையல் 3 இலைகளிலே படையல் வைக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் நிச்சயமாக உங்களுக்கு பித்ருக்களுடைய தோஷங்கள் விலகி பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் கிடைத்து நீங்கள் நன்மைகளையும் முன்னேற்றத்தையும் பெறுவீர்கள். அடுத்து பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஜூலை 25 வெள்ளிக்கிழமை என்று இஷ்டி என்று பஞ்சாங்கத்தில் போட்டிருக்கும். இஷ்டி என்றால் இஷ்டமான கோயில்களுக்கு சென்று தீப வழிபாடு செய்வதற்கு ஏற்ற தினம். இஷ்டி என்றால் புனிதமான நெருப்பு என்று பொருள். ஆகவே பூசம் நட்சத்திரம் வெள்ளிக்கிழமை சேர்ந்த அந்த நாளில் ஜூலை 25ஆம் தேதி அன்று அவசியம் உங்களுக்கு இஷ்ட கோயில்களுக்கோ அல்லது உங்களுக்கு பிடித்தமான கோயில்களுக்கோ அல்லது குலதெய்வ கோயில்களுக்கோ சென்று தீப வழிபாடு செய்ய வேண்டும். அல்லது தீபம் ஏற்றுவதற்காக எண்ணெய்கள் அன்றைய தினம் தானம் செய்ய வேண்டும். அந்த எண்ணெய் என்பது நல்லெண்ணெயாக தானம் செய்வதுதான் மிகவும் சிறப்பானது. அல்லது நெய் தானம் செய்யலாம். அவ்வாறு செய்தால் எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கும். உங்களுடைய குடும்பம் சுபிட்சமாக இருக்கும். அடுத்து ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஜூலை 26 சனிக்கிழமை அன்றைய தினம் சந்திர தரிசனம் என்று பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். அன்றைய தினம் மூன்றாம் பிறை தெரியக்கூடிய தினம். அன்றைய தினம் மூன்றாம் பிறையை தரிசனம் செய்தால் மிகவும் சிறப்பானது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அந்த சனிக்கிழமை அன்று மூன்றாம் பிறையை தரிசனம் செய்தால் ஆயுள் விருத்தியாகும். முக்கியமாக அன்றைய தினத்திலே சூரியன் அஸ்தமிக்கும் போது மேற்கு வானத்தில் மெல்லிய கோடாக சந்திரன் தெரியும். அதைத்தான் சந்திர தரிசனம் என்று கூறுவார்கள். அந்த சந்திரனை தரிசனம் செய்தால் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அந்த சனிக்கிழமை, சனிக்கிழமை என்றது ஆயுள் காரகன், அன்றைய தினம் சந்திர தரிசனம் செய்வது ஆயுள் விருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் ஆரோக்கியத்திற்கு நல்ல மருத்துவம் கிடைக்கும். உங்கள் உடலில் இருந்த ரோகங்களும் தீரும். அன்றைய தினமே வெதிபாத சிராத்தம் என்று பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். ஆகவே அன்றைய தினத்திலே தில ஹோமங்கள் செய்வதற்கு, தில தர்ப்பணங்கள் செய்வதற்கு, காயத்ரி ஹோமங்கள் செய்வதற்கும் ஏற்ற தினமாக இருக்கிறது. அன்றைய தினம் காயத்ரி மந்திரத்தை உபதேசம் பெற்றவர்கள் அன்றைய தினம் காயத்ரி மந்திரத்தை நீங்கள் ஜபம் செய்யலாம். அதன் மூலமாக இந்த மாதம் முழுமைக்கும் அடுத்த மாதம் கூட நன்மைகளை பெறுவீர்கள். இந்த பரிகாரங்களின் மூலமாக கடகராசியில் பிறந்தவர்கள் இந்த மாதம் முழுமைக்கும் நன்மைகளை பெறுவீர்கள் என்பது உறுதி. இவ்வாறாக ஜூலை மாதத்திய ராசி பலன்களை பற்றி விரிவாக பார்த்தோம். இந்த மாதத்தில் நீங்கள் எந்தெந்த நாளில் எந்தெந்த நட்சத்திரங்கள் பிறந்தவர்கள் எந்தெந்த பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்று சிறப்பாக கூறினோம். இதில் சொல்லப்பட்ட அந்த பரிகாரங்கள் எல்லாம் வெற்றியை தரக்கூடிய பரிகாரங்கள். இந்த பரிகாரங்கள் உத்தமமான பரிகாரங்களாக இருக்கிறது. இதன் மூலமாக இந்த ஜூலை மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்களின் மூலமாக இந்த மாதம் மாத்திரமில்லாமல் அடுத்து வரக்கூடிய மாதங்களிலும் நீங்கள் வெற்றியை பெற்று சந்தோஷத்தை அடைவீர்கள். இவ்வாறாக ஜூலை மாதத்திய ராசி பலன்களை பற்றி விரிவாக பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.